ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் உள்ள கண்ணன் மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு ஒரே ஊசியை பயன்படுத்துவதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து கேள்வி கேட்ட நோயாளியிடம் மருத்துவர் அலட்சியமாக பதிலளித்துள்ளார். ஒரே ஊசியை நோயாளிகள் பலருக்கு பயன்படுத்தும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
சுடு தண்ணியில் ஊசியை ஸ்டெர்லைஸ் செய்வது போல் பாவலா காட்டும் செவிலியர் உடனே திரும்பி நின்று நீடிலை மட்டும் மாற்றிவிட்டு அதே ஊசியை போட தயாரான நிலையில் சுதாரித்துக் கொண்ட நோயாளி.
புது ஊசி வச்சு போடுங்க, பழைய ஊசி வச்சு போடுறியா? புது ஊசி அதிலேருந்து போட்டு எடுத்துட்டு இருக்கீங்களா என்ன? இது பூரா உங்களுக்கு புது ஊசியா? ஆ, இப்படி தான் ஒரே ஊசி தான் எல்லாத்துக்கும் போட்டு அலையிறீங்களா? ஆ, இது பாருங்க, இது பாருங்க, இதே ஊசி வச்சு சின்ன பிள்ளைங்க மகன் போட்டு அலையிறீங்கண்ணே.
பிறகென்ன, கேள்வி கேட்டு நோயாளி துளைத்தெடுக்க விழிப்பிதுங்கி நின்றனர் மருத்துவமனை பெண் உதவியாளர்கள். அப்போது கேமராவை திருப்பாதே என கூற கூற செல்போனை திருப்பியதும் கொஞ்சம் கூட அசராமல் ஜம்மென்று அமர்ந்திருந்தனர் டாக்டர் தம்பதியினர். என்ன சார் இது, ஒரு ஊசி வாங்க கூட காசு இல்லையா? இப்படி போட்ட ஊசியையே போடுறீங்களே, இது நியாயமா என கேட்ட நோயாளி, நீங்க சம்பாதிக்க எங்க உயிர்தான் கிடைச்சதா என கோபத்தை கொட்டினார்.
ஆ, இது என்ன நீங்கள் என்ன ஊசி என்ன போடுறியா? ஊசி ஒரு 10 ரூபா தானே, அதுக்கு சேர்த்தானே காசு வாங்குறியா? ஆ, ஒரே ஊசி வச்சு எல்லாத்துக்கும் போட்டு அலையிறீங்களா? அன்னைக்கு கேட்டதுக்கு ஊசி அப்படி போடல, நீ இது என்ன ஒரே ஊசி வச்சு போட்டிருக்கிய? இதெல்லாம் என்ன ஊசி? இதெல்லாம் புது ஊசியா? ஆ, காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல.
எல்லாருக்கும் எடுத்து போடுற
ஆ, சிரஞ்சுக்கு சேர்த்தானே காசு வாங்குறீ. இது என்ன ஒரே ஆளுக்கு போடுறதா?
அப்படி போடல தம்பி.
ஓ, இது அப்புறம் என்ன ஊசி? இதில் தானே இப்போ எடுத்து போட்டாங்க, இப்போ இதில் தானே எடுத்து போட்டாங்க.
போட்டதை திருப்பி போடுறேன். ஏமா அதில் எடுத்து போடுறேன்?
ஆ, சம்பாதிக்கல, நீங்கள் சொத்து சேர்க்கறதுக்கு ஊரில் கூட சாகணுமா?
சொல்றேன்ப்பா.
இதனை சற்றும் எதிர்பாராத மருத்துவரும் அவரது மனைவியும், விடுங்கப்பா, இதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு நான் எப்பவோ சொல்லிட்டேன், இந்த செவிலியர் பொண்ணுதான் பழசையே போடுவதாக அலட்சியமாக பதில் கூறினார்.
சொல்றேன்ப்பா, சொல்றேன்.
ஆ, சொல்கிறேன்ப்பா சொல்கிறேன்ப்பா, நீங்கள் சொல்லாம தான் நடக்குதா? நீங்கள் சொல்லாம தான் நடக்குதா?
1000 தடவை சொல்றேன்ல, கீழே போடு.
யார் நீங்கள்? எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு சரியா? நீங்கள் தான் அந்த ஊசி வச்சு போட்டு சிரிஞ்சு கூட மாத்தாதுன்னு சொல்லுவீங்கன்னு சொல்கிறாங்க.
சத்தியமா சொல்ல அப்படியெல்லாம் போட மாட்டாங்க, அப்படியெல்லாம் போட மாட்டாங்க.
சத்தியமாக நீங்கள் சொல்லுங்க, எல்லாம் ரெக்கார்டு எல்லாம் இருக்குது சரியா? ஆ, அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் நடக்குமா?
இதனால் ஆத்திரமடைந்த நோயாளி இது மிகப்பெரிய குற்றம் என்றும் இதற்கு நிச்சயம் பதில் சொல்லியே ஆக வேண்டுமென ஆவேசமாக கூறினார். எப்படி பேசினாலும் அசராத மருத்துவர்கள் ஆனதை பார்த்துக்கொள் என அந்த நபருக்கு சவால் விடுத்தனர். இப்படியே தன் தரப்பு நியாயத்தை அந்த நோயாளி கேட்டுக்கொண்டிருக்க பெரிய ட்விஸ்டாக அந்த ஸ்டெர்லைஸ் செய்த வெந்நீரில் கையை விட்டால் அது வெந்நீரே இல்லை என்பது மிகப்பெரிய அதிர்ச்சி.
ஆ,
சார், நானும் எத்தனை நாள் சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் புதுசு.
இந்த ஆஸ்பத்திரியில் முதலே ஊசி தான் நடந்து. நானும் ரெண்டு டைம் போட்டுருக்கேன், ரெண்டு டைம் இப்படி தான் போடுறிய.
போட மாட்டேன்ப்பா.
சுடு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது சுடு தண்ணியா? இது சுடு தண்ணியா? இது சுடு தண்ணியா? ஆ, இது சுடு தண்ணியா?
இப்படிலாம் பண்ணாதீங்க தம்பி, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க தம்பி.
சுடு தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணியில் போட்டு வச்சிருக்கிய.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை.
குழந்தைங்களுக்கு கூட அதுதான் போடுறிய.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பகுதியில் செயல்பட்டு வரும் கண்ணன் மருத்துவமனையில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோ தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஆடிப்போயுள்ள மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பில் வீடியோவை பரப்பிய நபர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஒரே ஊசியை பலருக்கும் பயன்படுத்தும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த விவகாரத்தில் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் முறையாக விசாரணை செய்து தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் கோரிக்கையாக உள்ளது.